அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்த PG TRB daily 10 questions தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 18வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்த்துருக்கணும். இது நேற்றே பார்த்துருக்கணும். ஸோ நேற்று பார்க்க முடியாதனால இன்னைக்கு அந்த கொஸ்டின் வந்து பார்த்துறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் இங்கே பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்வி NPERC, அதாவது National Policy of Education Review Committee அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன இதனோட விரிவாக்கம்? National Policy of Education Review Committee அப்படின்னு சொல்லுவாங்க. 1990ல தான் வந்து இதை வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால் தேசிய கல்விக் கொள்கையை பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு இது சமர்ப்பிக்கிறதுக்காக பண்ணியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் யார் தலைமையில் இது போடப்பட்டிருக்கும் அப்படின்னா ஆச்சாரிய ராமமூர்த்தி கமிட்டி. எதுங்க? ஆச்சாரிய ராமமூர்த்தி கமிட்டி அப்படின்றவரோட தலைமையில் தான் வந்து போடப்பட்டிருக்கும். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், ஆச்சாரிய ராமமூர்த்தி கமிட்டி. ஸோ இவங்க ஆராய்ச்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த 1992ல என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ அதில் கரெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த கரும்பலகை திட்டம்லாம் வந்து ஆப்ரேஷன் ஆஃப் பிளாக் போர்டு அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? 1992ல அப்போ வந்து விஜயபாஸ்கர் ரெட்டி, இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் ரெட்டி அப்படின்றவர் அந்த திருத்தப்பட்டதோட தலைவராக இருந்திருப்பார். அப்போ ஒரு ஆந்திரா முதல்வராக இருந்திருப்பார். இவர் தான் வந்து 1992ல வந்து திருத்தத்துக்கு முக்கிய காரணமாக இருந்திருப்பார். பரிந்துரைத்த கருத்து ஆட்சியர் ராமமூர்த்தி கமிட்டி. அப்போதான் ஆப்ரேஷன் பிளாக் போர்டு வந்திருக்கும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து இன்னைக்கான ஃபர்ஸ்ட் 10 கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கல்வியில் சம வாய்ப்பு என்பது ஒவ்வொருவரும் தங்களின் உள்ளார்ந்த திறமைகளை உயரளவிற்கு, ஓகேங்களா? ஸோ அவரோட உள்ளார்ந்த திறமைகளை உயரளவிற்கு வளர்த்திட வழங்கப்படும் கல்வி வாய்ப்புகள். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் சம வாய்ப்பு அப்படின்னா அவனோட திறமைகளை அவன் நல்லா வளர்க்கறதுக்காக வழங்கப்படக்கூடிய கல்வி வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஏ தாங்க இருந்து இதுக்கான ஆன்சர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நம்ம காந்தியடிகளை பற்றி ஆல்ரெடியே பார்த்துட்டோம். காந்தியடிகள் வந்து என்ன சொல்லியிருப்பாருங்க, கல்வியானது எழுத்தறிவின் முடிவும் அல்ல ஆரம்பமும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. புரோபல் கிண்டர் கார்டனை உருவாக்கினவர் தான் வந்து புரோபல். ரவீந்திரநாத் தாகூரை பற்றி நம்மளுக்கு தெரியும், கீதாஞ்சலி அப்படின்னு நூல் வந்து இவருடைய தான். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து நிறைய நூல்களை வந்து இவர் வந்து எழுதியிருப்பாரு. அடுத்து நம்ம பார்க்கலாம். கல்வியில் சமூகவியல், அதாவது சோசியாலஜி இன் எஜுகேஷன் எனும் புத்தகம் யாருடையது? ரொம்ப முக்கியங்க. கல்வியில் சமூகவியல், சோசியாலஜி இன் எஜுகேஷன் எனும் புத்தகம் யாருடையது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஹால்சி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஹால்சி அப்படின்றவருடைய தாங்க இந்த புத்தகம். யாருடையது? ஹால்சி அப்படின்றவருடைய தான் அந்த புத்தகம். கல்வியில் சமூகவியல், சோசியாலஜி இன் எஜுகேஷன் அப்படின்ற புத்தகம். ரூசோனா உங்களுக்கு தெரியும், சமூக ஒப்பந்தம். சமூக ஒப்பந்தம் அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூசோவுடையது. ஜான் டூயிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய நூல்கள் அவரும் வந்து எழுதியிருப்பாருங்க, ஜான் டூயி. ஓகேங்களா? ஸோ அவரை பற்றி நம்ம பின்னால் பார்க்க போகிறோம். ஸோ ஒருத்தரை பற்றி நம்ம பின்னால் பார்க்குறப்ப தெளிவாக பார்ப்போம். அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலி நான் இப்போ தான் சொன்னேன். அடுத்து ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தேர்ட் கொஸ்டின், NFE என்பதன் விரிவாக்கம் யாது? NFE. So இதுல இருந்து கண்டிப்பா 1 ஆர் 2 கொஸ்டின்ஸ் இருக்குங்க. அதனால தான் நான் ஒரு விரிவாக்கம் விடாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கேன். NFE என்பதன் விரிவாக்கம் யாது? ஸோ NFE அப்படின்னா, ஸோ தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? முறைசாரா கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. முறைசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அது வந்து சொல்லுவாங்க. அப்போ முறைசாரா அப்படின்னா நான் formal and adult education. C தாங்க இதுக்கான answer. Non formal and adult education, வயது வந்தோர் சாரி முறைசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி அப்படின்றதோட விரிவாக்கம் தான் non formal and adult education. So இங்கே இ வந்துக்கிறதுனால ஏ வராது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா எஜுகேஷன் மட்டும் கூட எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனால் அடல்ட் எஜுகேஷனை தான் அது குறிக்கும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து, ஒவ்வொருவரும் ஒருவருக்கு கல்வி புகட்ட வேண்டும் என கூறியவர். இந்த வார்த்தையை நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். ஒவ்வொருவரும் ஒருவருக்கு கல்வி புகட்ட வேண்டும் அப்படின்றது வயது வந்தோர் கல்வியோட ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளை எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ முறைசாரா கல்வி, வயது வந்தோர் கல்வி, அதாவது 14 வயதுக்கு உட்பட்ட அந்த குழந்தைகளுக்கு கட்டாயமா ஆரம்ப கல்வி கொடுக்கறது மட்டும் இல்லாம, ஸோ வயது வந்தவர்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கான அவங்களுக்கான அடிப்படை கல்விகளை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுல இந்த கூற்று யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் லபாக். ஓகேங்களா? டாக்டர் லபாக் அப்படின்றவர் தான் அந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பார். ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும், இன்னொருவருக்கு வந்து நீங்க கல்வியை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் லபாக் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து, பசுமை புரட்சி சமயம் FFL என்பது முதல் முதலில் எங்கு கொண்டு வரப்பட்டது? பாருங்க, FFL அப்படின்றதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மர் ஃபங்க்ஷனல் லிட்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார்மர் ஃபங்க்ஷனல் லிட்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பசுமை புரட்சி சமயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு விவசாயிகளுக்காக முழுக்க முழுக்க கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் அது. விவசாயிகளுக்கான ஒரு வாழ்க்கைக்கான அந்த கல்வியை வந்து உயர்த்தணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டதான். ஸோ முதல்ல எங்க கொண்டு வராங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தை தான் கொண்டு வராங்க. அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். மகாராஷ்டிராவில தான் முத முதல்ல வந்து இது கொண்டு வரப்படுகிறது, பசுமை புரட்சி சமயம் அப்படின்றது. அடுத்து, தமிழ்நாட்டில் பசுமை புரட்சி சமயம். ஸோ தமிழ்நாட்டில் இந்த FFL, அதாவது ஃபார்மர்ஸ் ஃபங்க்ஷனல் லிட்ரஸி. ஸோ உங்களுக்கு மெமரி ஆகணுன்றதால திருப்பி திருப்பி சொல்றோம். ஃபார்மர் ஃபங்க்ஷனல் லிட்ரஸி வந்து தமிழகத்தில் எங்க வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய உடுமலைப்பேட்டை அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இது வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து, கிராமப்புற எழுத்தறிவு இயக்கம் 1959 எங்கு தொடங்கப்பட்டது? இது நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான், கிராமப்புற எழுத்தறிவு இயக்கம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஸோ இதை ரூரல் லிட்ரஸி கேம்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூரல் லிட்ரஸி கேம்பைன், RLC அப்படின்னு சொல்லுவாங்க. ரூரல் லிட்ரஸி கேம்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க, RLC. இது எங்க முதல்ல தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில தான் தொடங்கப்படுதுங்க. 1959ல மகாராஷ்டிராவில தான் வந்து இதுவும் தொடங்கப்படுது. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பி தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின், ஒரு நாட்டில், இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு நாட்டில் உருவாகும் மேகங்கள் இன்னொரு நாட்டில் சென்று மழை பொழிவது எனும் கூற்றுடன் தொடர்புடையது. ஒரு நாட்டில் உருவாகக்கூடிய மேகங்கள் இன்னொரு நாட்டில் போய் மழை பொழிவு கொடுக்குது எனும் அந்த கூற்றா கூட தொடர்புடையது எதுங்க? கீழே 4 கொடுத்துருப்போம்.
சூப்பர், நீங்க நல்லா ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் ட்ரைன். ஓகேங்களா? அதாவது அறிவு புடை பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவு புடை பயிற்சி அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. பிரெயின் ட்ரைன் அப்படின்றது தான். ஸோ ஒரு நாட்டில் மருத்துவம், தொழில்நுட்பம் எல்லாமே அனுபவம் பெற்ற ஒருவர் என்ன பண்ணுவார், நம் நாட்டில் ஒர்க் பண்ணாம இன்னொரு நாட்டத்துக்காக தன்னோட சொந்த முன்னேற்றத்தை கருதி என்ன பண்ணுவார், சொந்த நாட்டை விட்டுட்டு வேற ஒரு நாட்டுக்கு போய் அந்த நாட்டுக்கு வந்து அவர் அந்த ஒரு திறமைகள் வந்து கொடுத்துட்டு இருப்பாரு. அதை தான் நான் சொல்லுவாங்கன்னா அறிவுப்படை பயிற்சி, பிரெயின் ட்ரைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிரெயின் வேஸ்டேஜ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட படித்த படிப்புக்கு தேவையான வேலை கிடைக்காம ஏதோ ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க, சாட்டிஸ்ஃபைட் ஆகாம. அவங்க பிரெயின் வேஸ்டேஜ். அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா வந்து என்னதுங்க, சுத்தமாக வாய்ப்புகளே கிடைக்காம வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இந்த SUPW அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா சோசியலி யூஸ்ஃபுல் ப்ரொடக்டிவ் ஒர்க். ஓகேங்களா? சமுதாயத்திற்கான பயனுள்ள வேலைகள். ஓகேங்களா? என்னதுங்க, socially useful productive work அப்படின்றத வந்து அதுக்கான இது. ஓகேங்களா? இது வந்து இதை சம்மந்தம் இல்லாத இதை நம்ம பின்னால் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன, பிரெயின் ட்ரெயின் அப்படின்றத அதுக்கான ஆன்சர். SUPW என்பதை கட்டாய பாடமாக அறிமுகம் செய்தவர் யார்? இப்பதான் பார்த்தோம். SUனா எதுன்னு பார்த்தோம், சோசியலி யூஸ்ஃபுல் ப்ரொடக்டிவ் ஒர்க்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த SUPW உடன் தொடர்புடையது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அறிமுகப்படுத்தியவர் கட்டாய பாடமா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் பாய். பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1977 ஈஸ்வர் பாய் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இதை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார், SUPW. அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. செயலாக்க கற்றல் பணி செய்து கற்கும் சமுதாயத்தை நோக்கி எனும் அறிக்கையுடன் தொடர்புடையது எது? செயலாக்க கற்றல் பணி செய்து கற்கும் சமுதாயத்தை நோக்கி. ஸோ இது நீங்க படிக்கும்போது ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். செயலாக்க கற்றல் பணி செய்து கற்கும் சமுதாயத்தை நோக்கி அப்படின்னா அப்ப என்ன சொல்றாங்க, அந்த ஹையர் ஸ்டடீஸ்ல தொழிற்சார்ந்த கல்வி, மேல்நிலை கல்விகள்ல தொழிற்சார்ந்த கல்விகளை இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கும். ஆதிசேஷியா அப்படின்றவரோட தலைமையில வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு குழு வந்து போட்டிருப்பாங்க. அந்த குழு தான் என்ன பண்ணிருக்கும், இந்த தலைப்புல வந்து தன்னோட அறிக்கையை சமர்ப்பிச்சிருப்போம். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆதிசேஷியா கல்விக்குழு செயலாக்க கற்றல் பணி செய்து கற்கும் சமுதாயத்தை நோக்கி அப்படின்ற அந்த அறிக்கையோட. அடுத்து என்னை, இது உங்களுக்கான கேள்விங்க, இது இருக்கட்டும். நான் முதல்ல 10 கொஸ்டின்ஸ் வேகமா ரிவிஷன் பண்ணிடுறேன். கல்வியில் சமவாய்ப்பு என்பது ஒவ்வொருவரின் தங்களின் உள்ளார்ந்த திறமைகளை உயரளவிற்கு வளர்த்து வழங்கப்படும் கல்வி வாய்ப்புகள் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். கல்வியில் சமூகவியல் சோசியாலஜி இன் எஜுகேஷன் அப்படின்னு நூல் யாருடையதுனா ஆல்சி அப்படின்றவருடையது. NFE அப்படின்னா நான் ஃபார்மல் அண்ட் அடல்ட் எஜுகேஷன். ஒவ்வொருவரும் ஒருவருக்கு கல்வி புகட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து டாக்டர் லபாக். பசுமை புரட்சி சமயம் முதல்ல எங்க கொண்டு வரப்படுதுன்னா மகாராஷ்டிராவில தான் கொண்டு வரப்படுது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல உடுமலைப்பேட்டையில. கிராமப்புற எழுத்தறிவு இயக்கம் வந்து மகாராஷ்டிராவில தான் வந்து உங்களுக்கு கொண்டு வரப்படுது. ஒரு நாட்டில் உருவாகும் மேகங்கள் இன்னொரு நாட்டில் சென்று மழை பெறுவது பிரெயின் ட்ரெயின். SUPW என்பது கட்டாய பாடமாக அறிமுகம் செய்தவர் வந்து ஈஸ்வர் பாய்.
செயலாக்க கற்றல் பணி செய்து கற்கும் சமுதாயத்தை நோக்கி அப்படின்ற அறிக்கையை சமர்ப்பிச்சது வந்து ஆதிசேஷையா கல்விக்குழு. NIEPA என்னதுங்க? NIEPA என்பதோட விரிவாக்கம் யாது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ நல்ல ஆப்ஷன்ஸை பொறுமையாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்து லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், நீங்கள் பார்க்க முடியும். Thank you guys.